பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுவோடு நடக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? அவர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். பாருங்க, இஸ்ரவேல் தேசம் அப்படி ஆசீர்வாதத்துக்கு சாட்சியாக இருக்கிறது. அறுபது சதவிகிதம் வனாந்தரம் உள்ள இந்த தேசத்தை ஆண்டவர் இன்றைக்கு ஒரு செழிப்பான தேசமா ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அதற்கு ஒரு காரணம் இங்கே ஓடுகிற யோர்தான் நதி. எனக்கு பின்னால் பார்க்குறீங்களா? இது யோர்தான் நதி. இந்த நதி ஆண்டவர் இந்த தேசத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்துல ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை நான் உன்னிலிருந்து விலக்குவேன். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து வியாதியை அவர் விலக்கி போடுவாராம். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வியாதி, பலவீனம் கஷ்டப்படுறீங்களா? இயேசு அதை விலக்கி போடுவார். நீங்க குடிக்கிற தண்ணீரை உண்ணுகிற உணவையும் ஆசீர்வதிப்பார். இந்த குடிக்கிற தண்ணீர் உணவு மூலமா பல வியாதிகள் பரவி விடுகிறது. அதை கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த நோயும் பலவீனமும் தாக்காதபடி அதன் மூலமா உங்களை சுகமாக்கி மகிழ பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். விசுவாசிங்க. அதனால நீங்க தண்ணி குடிச்சா கூட ஜெபம் பண்ணி குடிங்க, சாப்பிட்டாலும் ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க. கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கும் போது நோயெல்லாம் விலகி ஆரோக்கியமா வாழுவீங்க. ஆண்டவரே, எங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவனே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் குடிக்கிற தண்ணீரையும் அப்பத்தையும் ஆசீர்வதித்து தாரும். வியாதியை உங்களை விட்டு விலக்குவேன் என்று சொன்னீர். இயேசுவின் நாமத்தில் சகல வியாதிகளும் பலவீனங்களும் விலகி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.